வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டு பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com டைப் செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். வங்கி ஏல சொத்து விற்பனை. கடன் வாங்கியவர் பேர் திரு ரகுபதி அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கேன். அடுக்குமாடி எண் S1, ரெண்டாவது ஃப்ளோர், தளம், கட்டப்பட்ட பகுதி 1400 சதுரடி, 700 சதுரடி UDS. அடுக்குமாடி பெயர் வந்து ரூபி. கடன் வாங்கிய பெயர் திரு ரகுபதி சார் அவர்கள். அடுக்குமாடி டைப்பு, அடுக்குமாடி எண் S1, ரெண்டாவது தளம், கட்டப்பட்ட பகுதி 1400 சதுரடி, 700 சதுரடி UDS. அடுக்குமாடி பெயர் ரூபி. பிளாட் 9 PLOT plot number 298, குடியிருப்பு அவென்யூ, 7வது குறுக்கு தெரு, பல்கலை நகர், பாலவாக்கம், சென்னை 41. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு 82,52,000. தொடர்புக்கு மேலும் விவரம் வேண்டுவோர் HDFC வங்கி லிமிடெட், ITC centre, 760 அண்ணா சாலை, சென்னை 2 தொடர்பு கொள்ளவும். மனை எண் 298, அடுக்குமாடி குடியிருப்பு 298 குடியிருப்பு, ஷெல்டர் அவென்யூ, 7வது குறுக்கு தெரு, பல்கலைக்கழக நகர், பாலவாக்கம், சென்னை 41. வங்கி கோட் பண்ணியிருக்க பிரைஸ் 82,52,000. வேணுங்கிறவங்க HDFC வங்கி லிமிடெட், ITC centre, 760 அண்ணா சாலை, சென்னை 2 தொடர்பு கொள்ளவும். 99 40 30 58 69, 9884033193, 9841003226, 9940305869, 9884033193. இன்னொரு மொபைல் வந்து 9841033226 அல்லது என்னை அழைக்கவும் 8122414652. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. நான் வந்து வாகனங்கள் ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம், வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதில், வங்கி பற்றி பொதுவான செய்திகள் போடுவதால் நீங்கள் லைக் போட்டால் நான் போடும் வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கும். அதில் உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதை தேர்ந்தெடுத்து பார்த்து பயனடையுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை.